முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஆகியோர் தமது பதவிக்காலத்தில் அரசியலமைப்பின் 41 முதலாம் பிரிவின் கீழ் ஆலோசகர்களாக நியமித்தவர்களுக்கும் பணிக்குழாமினருக்கும் வழங்கியிருந்த 26 வாகனங்கள் இவ்வாறு ஏல நடைமுறைகளுக்கமைய விற்பனை செய்யப்பட்டது. ஜனாதிபதி செயலகத்திற்குரிய அதிசொகுசு வாகனங்கள் இரண்டாம் கட்டமாக இவ்வாறு விற்பனை செய்யப்பட்டன. உரிய ஏல விற்பனை நடைமுறையை பின்பற்றி திறந்த ஏல விற்பனையின் ஊடாக குறித்த செயற்பாடு இடம்பெற்றிருந்தது. கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி செய்தித்தாள்களில் வெளியிடப்பட்ட விளம்பரங்களை அடுத்து ஏல பத்திரங்கள் கோரப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் 108 பேர் தமது ஏல பத்திரங்களை முன்வைத்திருந்தனர். கடந்த 15ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு ஏல பத்திரங்கள் ஏல நடைமுறைக்கு அமைய திறக்கப்பட்டன. அதன்போது அரச மதிப்பீட்டாளரின் பெறுமதியை விட விலை குறிப்பிட்டிருந்த விண்ணப்பதாரிகளுக்கு வாகனத்தை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஒரு சில வாகனங்கள் அரச மதிப்பீட்டாளரின் விலையை விட கூடுதலான விலை குறிப்பிடப்படாமையினால் 26 வாகனங்களில் 17 வாகனங்களே விற்பனை செய்யப்பட்டன. அரச மதிப்பீட்டாளரின் பெறுமதி குறிப்பிடப்படாத வாகனங்கள் 9 விற்பனை செய்யப்படவில்லை. இந்நிலையில் வெளிப்படைத்தன்மையுடன் ஏல விற்பனை இடம்பெற்றிருந்த நிலையில் ஒரு சிலர் போலி தகவல்களை உருவாக்கி ஊடகங்களின் ஊடாக பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. திட்டமிட்டே ஒரு சிலர் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் பொதுமக்களின் பணத்தில் பெறப்பட்ட அதிசொகுசு வாகனங்களை பொதுமக்களின் பணத்தில் பராமரித்து அவற்றை பழுதடையச் செய்த மோசமான குழுவினர் தமது வரப்பிரசாதங்கள் இல்லாமல் போனதும் இவ்வாறு பதற்றமடைந்துள்ளமை வெளிப்படுத்தப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் அவர்கள் தமக்குரிய அலைவரிசைகளையும் சமூக வலைத்தளங்களையும் பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு எதிராக செயற்படுகின்றனர். போலியான செய்திகளை வெளியிடுதல், போலி தகவல்களை சமூகமயப்படுத்துதல் உள்ளிட்ட செயற்பாடுகள் அருவருக்கத்தக்கவையாகும். இவ்வாறான செயற்பாடுகளின் ஊடாக மக்களை பிழையாக வழிநடத்த முயற்சிக்கின்றமைக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.